ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜு அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அது வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிருக்கு. எதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா அவர் நடிச்சிருக்க படமான பன் பட்டர் ஜாமோட போஸ்ட் தான். அதோட ஸ்டீலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து தளபதி பார்த்துருக்காரு. பார்த்து அவருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை விஷ் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல்ப்பா, உண்மையிலேயே தேட்டரில் பார்க்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி அவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து தளபதி அவர்களை வந்து லாஃப் பண்ண வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து எனக்கு வந்து இது வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயமா பார்க்குறேன் நான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது உண்மையிலேயே நடந்திருக்கு அப்படிங்கிறத அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகி அதுக்கு வந்து வாவ் thank you தலைவா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த போஸ்ட் வந்து அவர் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி போட்டிருக்காரு. ஸோ நமக்கு எல்லாருமே தெரியும் இவர் வந்து மிகப்பெரிய தளபதி ஃபேன் அப்படிங்கிறது. அவர் வந்து வாரிசு ஆடியோ லான்ச்சில் வந்து கூட அவர் தான் பேசியிருப்பார். எங்கே போனாலுமே வந்து அவர் வந்து தளபதியை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். ஸோ அவரோட படங்களை பார்க்காம இருக்க மாட்டார். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஃபேனாக வந்து இவர் இருக்கார். ஸோ இவரோட ஃபஸ்ட்டு படத்தோட ஸ்டீலர் ஷோவை பார்த்து தளபதி வந்து இம்மிடியேட்டாக வந்து விஷ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் சூப்பரான ஒரு விஷயம். ஸோ தளபதி வந்து யங்ஸ்டர்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறது தவறவே மாட்டார். அதுனா வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இவரோட படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.